மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் நாளை பனிரெண்டு மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பானது வெளியாகி இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பனிரெண்டு மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் அறிவித்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி இந்த மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கோவை மற்றும் நீலகிரியில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை அறிவித்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். இந்த மாவட்டங்களில் நாளை காலை கனமழை தொடரும் பட்சத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊடகத்தலங்களுக்கு செய்திக்குறிப்பாக வெளியிடுவார். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.